வணக்கம். இன்னைக்கு பாருங்கள், இந்த அழகான டால்பின் கூடை நான் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருக்குங்க. இது இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் சைஸ் கூடைக்கு அடுத்த சைஸ். அதாவது நம்ம இது வந்து சாதாரணமாக போடும்போது நம்ம 2 ரோல் கூடைன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ வந்து இந்த டிசைன் போடும்போது நமக்கு 2.5 ரோலுக்கும் ஜாஸ்தியாக 2.75 ரோல் அப்படி ஆச்சுங்க. ஏன்னா கைப்பிடியோடு நான் சேர்த்து சொல்கிறேன். கைப்பிடி இல்லாமல் போட்டோம் அப்படின்னா நமக்கு 2.5 ரோல் ஆகும். கைப்பிடியோடு சேர்த்து போடும்போது நமக்கு 2.75 ரோல் கூட இது. ஆனால் இது வந்து நமக்கு இந்த டிசைன் இல்லாமல் போட்டோம் அப்படின்னா 2.5 ரோல் கூட அப்படி தான் ஆகும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டால்பினுக்கு நம்ம வந்து ஒரு முக்கால் ஆஃப் ரோல் அப்படி செலவு பண்ணணும். அப்போ தான் நமக்கு இந்த டிசைன் நமக்கு கிடைக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா 24 ஒயர் கட் பண்ணேன் 7 அடியில். ஆனால் 7 அடி வந்து நான் கட் பண்ணேன், எனக்கு கொஞ்சம் பத்தாமல் போச்சு ஒயரு. சொருகிறதுக்கும் எனக்கு சின்ன சின்னதாக தான் இருந்தது. சொருகிறதுக்கு ஒரு 4 நாட்டு அப்படி தான் நான் சொருகி விட்டுருக்கேன். கொஞ்சம் சின்னதாக தான் ஆயிடுச்சு, எனக்கு பத்தலை ஒயரு. அதனால் நீங்கள் வந்து எடுக்கும்போது 7.5 அடி கட் பண்ணிக்கோங்க. 24 ஒயர் 7.5 அடியில் கட் பண்ணிக்கிங்க அப்படின்னா இந்த டால்பினுக்கு மேலே 2 லைன் வரணும். மிக்சடாக 2 லைன் வந்தால் தான் இது வந்து அழகாக நல்ல நமக்கு அழகாக தெரியும், தனியாக தெரியும் டால்பின். இப்போ வந்து இந்த எண்டு வரைக்கும் நமக்கு வந்துருச்சு இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இன்னும் 2 லைன் நம்ம போட்டோம் அப்படின்னா இது அழகாக தனியாக தெரியும். அதுக்காக 7.5 அடி நான் கட் பண்ண சொல்கிறேன். 7.5 அடி கட் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப அழகாக வரும். 7.5 அடியில் 24 ஒயர் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பர்பிள் கலர்லேயே கட் பண்ணணும். 24 ஒயர் அதையே அந்த பர்பிள் கலரையே வச்சு நம்ம அந்த பேஸை போட்டுடணும், அடி போடணும். 11 லைன் வச்சுருக்கேன், அதனால தான் ரொம்ப அகலமாக வந்திருக்கு. 11 லைன் வச்சு 24 ஒயரையும் நான் பேஸ் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே நம்ம கார்னர் திருப்புவோம் பார்த்திங்களா, அந்த கார்னர் திருப்புறது வந்து நம்ம ஒயிட் வச்சு அதுலேருந்து ஒயிட் வச்சு நம்ம ஆரம்பிக்கணும். ஒயிட் வச்சு நான் இதை ஆரம்பித்து 4 லைன் பாருங்கள், 1 2 3 4, 4 லைன் வந்து நம்ம ஒயிட் வச்சு இது போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 5வது லைன் போடும்போது நாம் பர்பிள் கலர் கூட சேர்த்து நம்ம போடணும். இது வந்து பர்பிள் கலர் வந்து நாம் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துக்கு மட்டும்தான் வரும். அப்போ உள்ளே வரும்போது என்ன பண்ணணும்னா நம்ம அந்த ஒயிட் கூட உள்ளே வச்சு நம்ம அதை சேர்த்து போட்டுக்கிட்டே வரணும். அது உள்ளே வச்சு இந்த ஒயிட்டாக கூட நம்ம சேர்த்து போடணும். இங்கே வரும்போது தான் ஒயிட்டை உள்ளே விட்டுட்டு நம்ம இந்த பர்பிள் கலரை போடணும். அந்த மாதிரி போட்டால் தான் அந்த டிசைன் வரும். இந்த பர்பிள் கலர் அந்த ரோல் வந்து நமக்கு உள்ளே தான் வரும், உள்ளே தான் சுற்றி சுற்றி வரும். இந்த டிசைன் வரும்போது மட்டும்தான் அதை நம்ம சேர்த்து போடுவோம். மற்றபடி அது உள்ளே தான் வரும். அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக பர்பிளாக தான் இருக்கும். உள்ளே சுற்றி சுற்றி வரும் நம்ம சேர்த்து போடும்போது.
இந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு. நல்ல இதுக்கு வந்து நான் எத்தனை 24 இங்கே போட்டோமா, இப்படி இங்கே வந்து 23 லைன் போட்டு ஒரு லைன் வந்து மடக்கி சொருகணும் நாம். எனக்கு வந்து 21 லைன் தான் வந்தது, அவ்வளோதான் வந்தது. அது ஒரு லைன் நான் மடக்கி சொருகிட்டேன். இப்போ 20 லைன் தான் இருக்கும் எனக்கு. அதனால் எனக்கு இது ரொம்ப கிட்டவே வந்துடுச்சு. நீங்கள் 7.5 அடி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 2 லைன் வரும். ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். டால்பின் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த டால்பின் நான் வந்து வீடியோ எடுக்கலை, எடுக்காமல் நான் அப்படியே எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும் இந்த நான் டால்பின் இந்த மாதிரி டிசைன் எனக்கு வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, எனக்கு இந்த டிசைன் போட்டு காமிங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அடுத்த கூடையில் போட்டு காமிக்கிறேன். இல்லைன்னா நான் இன்னொரு டிசைன் வேறு வேறு டிசைன் நான் இந்த மாதிரி நான் உங்களுக்கு போட்டு நான் அது வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இப்போ என் பொண்ணுக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. அது பாப்பா படிக்கணும், அதுக்காக என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் அப்படியே போட்டுடுறேன். இப்போது நீங்கள் கேட்டீங்க, இல்லை எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து தெளிவாகவே நான் போட்டு காமிக்கிறேன். இது கைப்பிடி பார்த்தீங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் எனக்கு கைப்பிடியே வராது, எனக்கு கைப்பிடியே போட தெரியல, நான் எப்படியெல்லாம் நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு கைப்பிடியே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த கைப்பிடி நான் போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஒயரில் ஒரு ஒயர் கைப்பிடி தான் இது. ஒரு ஒயர் கைப்பிடி பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, கல் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது கைப்பிடி. ஒரு ஒயரில் ஒரு கைப்பிடியே போட தெரியாது அப்படின்றவங்களுக்காக இந்த வீடியோ பாரு. ஒரு பக்கம் நான் போட்டு வச்சுட்டேன். அடுத்த கைப்பிடி வந்து நான் அடுத்த வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அதை எப்படி போடணும் அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். கைப்பிடி போடாதவங்களுக்காக இந்த வீடியோ அது. இந்த கூடை பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு. உள்ளே பாருங்கள் எவ்வளோ அகலம், நல்ல அகலம். 11 லைன் வச்சுருக்கேன், நல்ல அகலமாக இருக்குது. மார்க்கெட் சைஸ் கூட தான், அதுக்கு அடுத்த சைஸ். ஆனால் இதுவும் தாராளமாக மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலாம். நல்லா காய்கறி நல்லா அகலமாக இருக்குது, தாராளமாக வாங்கலாம். பெரிய கூடைக்கு அடுத்த கூடை ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். டால்ஃபினுக்கு அழகாக கண்ணு வச்சுருக்கேன், ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லா ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற எல்லா கேள்விக்கும் நான் உடனுக்குடனே நான் ரிப்ளை கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.